இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பாவத்தில் விழச் செய்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 42 முதல் 50 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடத்துவ வாழ்வில் இன்றியமையாத பண்பு தியாகம். கிறிஸ்தவ விசுவாசம் படிப்படியாக மக்களிடையே வளர்ச்சி பெற்று கொண்டிருந்த முதல் நூற்றாண்டிலேயே அத்தகைய வளர்ச்சிக்கு இடையூறாக ஒரு சில, குறிப்பாக பரிசேய தீவிரவாதிகள் செயல்பட்டு கொண்டிருந்தன. அத்தகையோரின் நடத்தை எளிய மக்களுக்கு ஒரு துர்மாதிரியாகவும் விசுவாசத்தை இழந்து மீண்டும் தங்கள் பழைய பாவ நிலைக்கு திரும்பவும் காரணமாக இருந்தது. இத்தகைய தீய நடத்தைக்கு ஒரே நிவாரணம் அவர்கள் வாழ்க்கை ஏற்பட வேண்டிய ஒரு வேரோட்ட மாற்றமே. இதைத்தான் உருவகமாக அவர்களை கடலில் தள்ளுவது, கையை வெட்டுவது, காலை வெட்டுவது, கண்ணை பிடுங்குவது என கூறப்பட்டுள்ளது. இத்தகைய செயல்பாடுகள் ஒருவர் தாமாகவே முன்வந்து ஏற்கும் தியாகச் செயல்களையும் உருவகப்படுத்துகின்றன. நெருப்பு ஒருவரின் உச்சக்கட்ட தியாகத்தை குறிக்கும் உருவகமாக கருதப்படலாம். தண்டனை குறிக்கும் சொல்லாகவும் இருக்கலாம். உலகின் உப்பு நீங்கள் என இயேசு குறிப்பிட்டது சீடர்களை பற்றிதான். சீடர்கள் தங்கள் சீடத்துவ தன்மையை, அதாவது தியாகம், அர்ப்பணம், விட்டு கொடுக்கும் மனம் என்கிற அடிப்படை குணங்களை கொண்டு வாழ இயேசு அவர்களை அழைக்கிறார். சீடர்களிடையே தியாக உணர்வுகள் தழைக்கும் போது பதவி மோகங்கள் அகன்று அமைதி ஏற்படும். நரகம் என்கிற சொல் இந்த பாடத்தில் 4 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தண்டனைக்குரிய அழியா நெருப்புள்ள இடம்தான் நரகம் என்பது அடிப்படை கருத்து. ஹெகேனா என்கிற கிரேக்க வார்த்தை தான் இதன் மூலம். ஹெகேனா என்பது எருசலேம் நகரின் தென்கிழக்கு பகுதியில் இருந்த ஒரு பள்ளத்தாக்கை குறித்தது. இது அருவருப்பான இடம். இந்த பள்ளத்தாக்கில்தான் ஒரு காலத்தில் கானானியர்கள் மோலோக் என்கிற தங்கள் தெய்வத்திற்கு குழந்தை பலி ஒப்பு கொடுத்தார்கள். இத்தகைய அருவருப்புக்குள்ளான இப்பள்ளத்தாக்கு காலப்போக்கில் எருசலேம் நகரின் குப்பை கொட்டும் இடமாக மாறியது. அந்த குப்பை அழிக்க எப்போதும் அங்கு தீ எரிந்து கொண்டிருந்தது. இத்தகைய சோக வரலாறு கொண்டிருந்த கெஹேனா இறுதி நாட்களில் தீயோர்களின் உறைவிடமாக மாறும் என்கிற கருத்தும் உருவாகியுள்ளது. அன்பார்ந்தவர்களே, பாவத்திற்கு காரணமான கையை வெட்ட சொல்வதும், பாவத்திற்கு காரணமான காலை வெட்ட சொல்வதும், பாவத்திற்கு காரணமான கண்ணை பிடுங்கி எறிந்துவிட சொல்வதும் நாம் நமக்கு கொடுக்கும் தண்டனைகள். பாவத்தின் தன்மையும் முற்றிலும் தனி மனிதனை சார்ந்தவைகள். என் கை, என் கால், என் கண். ஆகவே குற்றத்தின் முழு பொறுப்பும் என்னுடையதே. பாவத்திற்கு காரணமான இடங்கள், ஆட்கள், சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நிறைய இருக்கலாம். தொலைத்தொடர்பு சாதனங்கள் நீங்கள் பாவம் செய்ய பெரிய உதவியை செய்யலாம். பழியையும் தண்டனையும் அவற்றின் மீதோ அடுத்தவர் மீதோ சுமத்த முடியாது. நாமே முற்றிலும் பொறுப்பாளி, நாமே குற்றவாளி, நாமே நீதிபதி, நாமே தண்டனை வழங்குபவர். குற்றவாளி தானாக திருந்தினாலன்றி உண்மையான முழுமையான மாற்றத்தை வெளியிலிருந்து கொடுக்கும் தண்டனையால் அதை செய்ய முடியாது. எங்கு தீமைகள் இருந்தாலும் வேரோடு மறைய வேண்டும். அது நமது சொந்த முயற்சியிலிருந்து வரலாம், அல்லது பிறரது அன்பு வழிகாட்டிலிருந்து வரலாம். தீமையை நன்மையால் வெல்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தீய செயல்களுக்கு காரணமாக இருக்கும் செயல்களை கண்டுபிடித்து விடுபட விரும்புகின்றேனா? எனது வாழ்வு தியாகம், அர்ப்பணம், விட்டு கொடுக்கும் மனம் இவற்றின் முன்மாதிரியாக இருக்கின்றேனா? தீமையை நான் வேரோடு மாற்றுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தீய செயல்களுக்கு காரணமான செயல்களை கண்டுபிடித்து அவற்றிலிருந்து விடுபடவும், தியாகம், அர்ப்பணம், விட்டு கொடுக்கும் மன வழியாக முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும், தீமையை வேரோடு மாற்றவும் வரம் தாரும். ஆமீன்.